வணக்கம். எல்லா குருமார்களுக்கும் ரொம்ப நன்றி. ஐயா Pothuvudaimoorthy sir, Santhakumar sir, Sathya sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. என்னோடய பேர் நித்யலக்ஷ்மி. நான் துபாயில் இருக்கேன். துபாயிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நான் ஏ ஏஎல்பியில் பேசிக் கிளாஸ் சேர்ந்தேன். அதை அதை முடித்தோடனே நான் அட்வான்ஸும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ரீஜாயின் பண்ணி படிச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஏப்ரலுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ நான் கேட்டிங்கன்னா நான் வந்து அஸ்ட்ராலஜர், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை தான். எனக்கு அதுக்கப்புறம் நான் வந்து எல்லார்கிட்டேயும் நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு இந்த மாதிரி நான் படிச்சிருக்கேன்னு சொன்னோன்னே மவுத் டாக் வழியாக எனக்கு நிறையா கிளைண்ட்ஸ் வந்துச்சு. நான் அதில் பண்ண சில அனுபவங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு கிளைண்ட்டு எனக்கு வந்த கிளைண்ட்டு அவங்க ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி எனக்கு குலதெய்வ அருள் இருக்கா, கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்போது நல்லாயிருக்கு சார், நீங்கள் வந்து கொடி மரத்துக்கிட்டே நின்று வெட்டினா கூட கடவுள் உங்களை நல்லா விரும்புகிறாரு, உங்கள் குலதெய்வம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது சார். இதே இது கரெக்டாக ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் போனீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போய் நின்று வேணுனாலுமே உங்களுக்கு அது ஒரு ஒரு திருப்தியான மனநிலை இருக்காது சார். அதனால் ஒரு தடங்கள் வரும், நீங்கள் போகிறதுக்கான தடங்கள் இருக்கும். நீங்கள் அப்படியே போயிட்டிங்கன்னா கூட ஒரு திருப்தியான ஒரு மனநிலையில் உங்களுக்கு இருக்காது சார் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு சிரிச்சுக்கிட்டாரு. எப்போதும் போகிறது தானே மேடம், நீங்கள் என்ன அது எப்படி ஒரு மாதத்தில் என்ன மாற்றம் வரப்போகுது, நான் நார்மலாக எல்லா எப்போயுமே கும்பிட்டுட்டு தான் சார் மேடம் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் ஒன்றுமே சொல்லலை, சரி சார் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவர் ஒரு மாதம் கழித்து, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கழித்து எனக்கு கால் பண்ணார். நீங்கள் சொன்ன மாதிரியே தான் மேடம் நடந்துச்சு, என்னமோ தெரில போயிட்டேன், போகிறதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் வந்துச்சு, ஆனாலும் எப்படியோ போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போனால் எனக்கு ஒரு திருப்தியான மனநிலையில் இல்லை, நீங்கள் சொன்னது உண்மை தான் அப்படின்னு சொன்னார். சரி சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்தது இன்னொரு கிளைண்ட்டு, அவங்க சன்னோடது இருபது இருபது வயசு இருக்கும், அவர் கொடுத்தாரு. கொடுத்துட்டு என் பையன் எப்படி படிப்பான் அப்படி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், பார்த்துட்டு நீங்கள் சொன்ன கோர்ஸ் தான் பையன் எடுத்தாரா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக, எப்படி மேடம் அதெல்லாமா கூட இதில் தெரியுது அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னேன். ஆமாம் அப்படின்னா, இப்போ கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அதிகமான செல்லமோ அதிகமான கண்டிப்போ காட்டினீங்கன்னா சரியாக இருக்காது சார், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. படிப்பார் சார், ஓரளவுக்கு படிச்சிருவார். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து உங்கள் பையன் நல்லாவே படிப்பார். மேலே படி படிக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா, இப்போ டிகிரி படிச்சுட்டு இருக்காரு, இன்னொரு எம்எஸ்சி ஏதாவது அடுத்த டிகிரிக்கு போனான்னா அதுலேருந்து அவர் நல்லா படிச்சிடுவார், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அவர் கொஞ்சம் திருப்தியாகிட்டார், போயிட்டார். இது ரெண்டு நிறைய இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று எங்கள் லைஃப்லேயே, என்னோடய பர்சனல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட ஜாதகம், எங்கள் அப்பாவோட ஜாதகத்தை வச்சு எங்கள் அப்பாவோட அம்மாவுக்கு, எனக்கு என்னோடய பாட்டிக்கு நான் பார்த்தேன். அது பார்க்கும்போது போன வருஷம் நான் பார்த்தம்போது எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை வச்சு பார்த்ததில் எங்கள் பாட்டிக்கு கொஞ்சம் உடல்நிலையில் மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை நான் ஓப்பனாக சொன்னேன். நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் பாட்டிக்கு கிராஃபு அப் அப் அண்ட் டவுனாக தான் இருக்குப்பா, பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரின்னாங்க. அதே மாதிரி போன ஆகஸ்ட் இருபத்தி மூணு அவங்க இல்லை, இறந்துட்டாங்க. அப்போ அது வந்து எல்லோரும் என்னை வந்து ஒரு கரெக்டாக சொன்னேன், இது எப்படி சொன்னேன்ற அளவுக்கு என்னை பெருமையாக சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா நிறைய இருக்கிறதுல இதில் ஒன்று நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது சாஃப்ட்வேர். அதை எப்படி சொல்கிறது, அவ்வளோ இருக்குது சார் அதில் அந்த சாஃப்ட்வேரில். நான் வந்து அதை எப்படி சொல்கிறதுங்கிறத ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் அதில் நான். ஏன்னா நான் பிறந்த பிறந்த வருஷம்லாம் என்னை வந்து என்னை வந்து எங்கள் குடும்பத்தில் என்னை ரொம்ப ப்ளேம் பண்ணுவாங்க. உன்னை நீ பிறந்ததுனால தான் அப்பாவுக்கு வந்து பிஸ்னஸ் டவுனு, இது மாதிரி ஆயிடுச்சு, நீ ஏன் அப்படி இருக்க, நீ பிறந்ததெல்லாம் தான் ஒரு ஒரு யாரோ ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, அது எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து சொல்லும்போது என் மண்டைக்குள்ளே அது ஏறிடுச்சு. ஏன் நம்மளால் நம்ம அப்பாவுக்கு பிரச்சனையா அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். அது வந்து அடிக்கடி எல்லோரும் குத்தி காட்டி பேசும்போது அது ரொம்ப வலியாகவும் இருந்துச்சு. ஆனால் நான் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த ஏஎல்பி ஜாயின் பண்ணோன்னே நான் ஃபஸ்ட்டு பண்ணது அந்த சாஃப்ட்வேரில் நான் பிறந்த இயருக்கு போனது தான். அது போனேன், எங்கள் அப்பாவுக்கு உள்ள ஜாதகத்தை எடுத்து எங்கள் அப்பாவுக்கு உள்ள ஜாதகத்தை அந்த இயரில் நான் போட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது நான் அதுதான். அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வாங்கி அதில் நான் பார்த்ததே அதுதான். பார்த்தப்போ எங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி ரெண்டு வருஷமாகவே தொழிலில் நஷ்டத்தில் தான் இருந்தார்.
ஆனால் நான் இன்னும் ஒரு ரெண்டு வருஷமும் அவருக்கு அப்படி தான் இருக்கும் அது. ஆனால் நான் அதை அப்போது சொல்லியிருந்தேன்னா, நான் நிறையா தடவை நான் அதை சொல்லியிருக்கேன், நிலவு தெரிஞ்சப்பறம் சொன்னேன், நான் பிறந்ததுனால என்ன பிரச்சனைன்னு நான் நிறையா தடவை வாதாடியிருக்கேன். உனக்கு தெரியாது, ஒரு அஸ் நீ என்ன பெரிய அஸ்ட்ராலஜரா, அஸ்ட்ராலஜரே சொல்லிட்டாரு, நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறம் நான் ப்ரௌடாகவே சொன்னேன், நான் இப்போ அஸ்ட்ராலஜர் தான், நான் பார்த்துட்டேன். அப்போது உங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு வருஷமாகவே உங்களுக்கு ப்ராப்ளத்தில் உங்கள் பிஸ்னஸில் டல்லு இருந்தது, நான் பிறந்ததுனால இல்லை. அதுக்கப்புறமும் வர அடுத்த டூ இயர்ஸு அதுக்கு அடுத்து திருப்பி போட்டாலுமே அனதர் ஒரு த்ரீ இயர்ஸே எங்கள் அப்பாவுக்கு அப்படி தான் இருந்தது. டூ த்ரீ இயர்ஸு ஆ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கிட்ட அவங்க அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு தொழிலில் பிரச்சனையாகவே தான் இருந்திருக்கு. ஆனால் என்னை ப்ளேம் பண்ணிட்டாங்கன்ற ஒரே ரீசனு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் அந்த சாஃப்ட்வேரில் பார்த்ததில் எனக்கு கொஞ்சம்.